கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை அற்புதமாக அதிசயமாக உங்கள் வாழ்வில் நடப்பித்து நீங்கள் இமையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சாது சுந்தர் சிங். இவருடைய காலம் 1889 முதல் 1929 வரை. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி தீபத். தீபத் நாடு புத்த மதத்தை சார்ந்த மக்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கவோ கேட்கவோ தடை செய்யப்பட்ட இடம். மீறினால் கொடூரமான தண்டனை. உள்ளத்தில் கிறிஸ்துவையும் கரங்களில் வேதாகமத்தையும் சுமந்து புறப்பட்டார் சாது சுந்தர் சிங். பிறப்பிலே அவர் ஒரு சீக்கியர். வளர்ப்பிலே மிகவும் சடங்காச்சாரங்களுடன் வளர்க்கப்பட்டவர். 19வது வயதிலே தீபத்து நோக்கி சுவிசேஷத்தை சுமந்து சென்றார் சாது. தீபத்து லாமாக்களால் அவர் பிடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். அவ்விடத்திலிருந்து விரட்டப்பட்டார். துன்பங்களை இன்பமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் சுவிசேஷ பணியை தொடர்ந்தார். மீண்டும் லாமாக்களின் தலைவனிடம் பிடிப்பட்டார். தண்டனையோ மிகவும் கொடூரம். பாலடைந்த கிணறு. தவறு செய்தவர்களை உள்ளே போட்டு மூடிவிடுவார்கள். உடல் அழுகி சாக வேண்டியதுதான். சாது சுந்தர் சிங்குக்கும் இதே தண்டனை கொடுக்கப்பட்டது. உள்ளே விழுந்தவுடன் அவர் தோள்பட்டை உடைந்தது. அழுகிய பிண நாற்றத்தால் வயிறு குமட்டியது. எங்கு பார்த்தாலும் பிணங்கள். கிணற்றுக்குள்ளிருந்து செபிக்க ஆரம்பித்தார் சுந்தர் சிங். 3 நாட்களுக்கு பின் ஒரு அதிசய மனிதரால் அக்கிணற்று கதவு திறக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். மீண்டும் தன் பணியை தொடர்ந்தார். தீபத், நேபாளம் மற்றும் இந்தியாவின் பல பாகங்களிலும் ஊழியம் செய்த இவர் எளிமையாகவும் இனிமையாகவும் உவமைகளாலும் போதிப்பதில் சிறந்தவர். இவரது நூல்கள் கிறிஸ்தவ ஜீவியத்தின் ஊன்றுகோள்கள். இரத்தம் சிந்தும் பாதங்களுடைய அப்போஸ்தலன் என்றும் இந்திய அப்போஸ்தலன் என்றும் அழைக்கப்பட்ட சாது சுந்தர் சிங் பிறந்தது இதே தினத்தில்தான். அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்காக எவ்விதமான பாடுகளையும் சகிக்க ஆயத்தமா? சாது சுந்தர் சிங் எவ்விதமாக சொல்லுகிறார்.
வாலிபரே, விழித்து எழும்புங்கள். பாவரோகத்தால் நசிந்து போகும் ஆன்மாக்கள் எத்தனை என்று சற்று நினைத்து பாருங்கள். அன்பானவர்களே, இந்த சாது சுந்தர் சிங்குடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் இருக்கின்றது. அதை நீங்கள் வாங்கி படித்தால் இன்னும் இந்த சாது சுந்தர் சிங்கை குறித்து அநேக விவரங்களை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். இவர் மூலமாய் கர்த்தர் மகாபெரிய காரியங்களெல்லாம் செய்திருக்கின்றார். பாருங்கள், ஒரு பாலடைந்த கிணறு, அங்கே அழுகிய நாற்றமெடுத்த உடல்கள் அதற்குள்ளாக போட்டு மூடிவிட்டார்கள். 3 நாட்கள் உணவில்லை, துர்நாற்றம், மரணத்தை நோக்கி பயணம். ஆனால் சாது சுந்தர் சிங் ஜெபிப்பதை விட்டுவிடவில்லை. நாம் அநேக நேரங்களிலே நம்மை பாடுகள் வேதனைகள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது, ஊழிய பயணத்திலே எதிர்ப்புகளும் தடைகளும் மனதை உடைக்கின்ற பொழுது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். நமக்கு கர்த்தர் ஒரு ஆயுதத்தை கொடுத்திருக்கின்றார். ஆம், அமைதியாக கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே போலதான் இந்த சாது சுந்தர் சிங் ஜெபித்த பொழுது கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து அவரை அந்த மரண குழியிலிருந்து மீட்டெடுத்து வல்லமையாக பயன்படுத்தியிருக்கின்றார். அன்பான கிறிஸ்துவுக்குள் பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் ஊழியத்தின் பாதையிலே சோர்வு வந்தாலும், மற்ற பாதைகளில் சோர்வுகள் வந்தாலும் நீங்கள் ஜெபிப்பதை விட்டு விடாதீர்கள். ஜெபமே ஜெயம். ஜெபத்தினால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆகவே ஜெபிப்போம். மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம், புலம்பல் 4ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 1, 2 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.